டேய் தம்பி பாபு சாப்பிட்டுட்டியாடா?
ஆ சாப்பிட்டாச்சுக்கா.
அப்ப சரி சரி, மாடுகளையும் ஓட்டிட்டு போய் இந்த ஆத்தோரத்துல எல்லா மாடுகளையும் கொஞ்சம் எல்லாம் குளிப்பாட்டி வை, சரியாம்மா? இந்த இன்னொருத்தனை வர சொன்னானே அவனிங்க கூட மாடு செய்யறதுக்கு தோட்டத்துல வேலை செய்யறவன் அந்த பையன் வந்துட்டானா?
ஆ வந்துட்டக்கா நானுமே.
ஓ வந்துட்டியாடா, இப்பதான் கேட்டுட்டு இருந்தா அவங்ககிட்ட. சரி ரெண்டு பேரும் கொண்டு போய் மாடுகளையெல்லாம் குளிப்பாட்டுங்கடா அந்த ஆத்தோரத்துல வச்சு, சரியா?
ஆ சரிக்கா, எல்லா மாடையும் தானே?
அட ஆமா, எல்லாத்தையும் தான். அப்புறம் இன்னைக்கு மாட்டு பொங்கலுக்கு எல்லா மாடையும் தான் குளிப்பாட்டோனே.
இல்லக்கா, பசுமாட்டையும் ஓட்டிட்டு போறதா என்னன்னு தான் கேட்டா, அதுக்குதான்.
ஆமா ஆமா, பசு மாடுங்களே எல்லாம் ஓட்டிட்டே போயிருங்க கையோட, சரியா? சரி ரெண்டு பேரும் பார்த்து பண்ணுங்க, எல்லாம் சீக்கிரமா மதியானத்துக்குள்ள வேலை முடிங்க, நேரம் ஆயிட்டு இருக்கும். 3 மணிக்கெல்லாம் பொங்க வைக்க ஆரம்பிச்சிருவாங்க, சீக்கிரமா எல்லாம் ரெடி பண்ணுங்க மாடுகளை.
ஆ சரிக்கா. டேய் பாபு வாடா போலாம், எல்லா மாடாவுக்கு கூட்டிட்டு வா போலாம். ஆ சரிடா.
தெரியுமா என்ன தெரியுமா என்ன வர சொன்னீங்களாமா? ஆ வாடா சுரேஷ், வா வா. இதோ இந்த பசங்களா ஆத்தோரத்தில் கொண்டு போய் மாடுங்களெல்லாம் குளிப்பாட்ட சொன்னேன், நீ கொஞ்சம் கூட இருந்து பாத்துக்கடா. இந்த பெயிண்ட் கீண்ட் எல்லாம் கொம்பு கொஞ்சம் அடிச்சு விடணும்ல, அதெல்லாம் பார்த்து பண்ணிடு நீ. இந்த மாலைங்கெல்லாம் வாங்கி வச்சிருக்கிறேன், அதெல்லாம் போட்டு கொஞ்சம் எல்லாம் அலங்காரம் பண்ணி வை. உன் கூட பசங்களை கொஞ்சம் கூப்பிட்டுக்கடா. அப்படியே பெரியம்மா. சரி பெரியம்மா, நான் பாத்துக்கிறேன். ஆமா, இந்த பெயிண்ட் எல்லாம் கிருஷ்ணனை வாங்கி வைக்க சொல்லியிருந்தேன், அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு எங்க வச்சிருக்கிறேன் என்னன்னு கேட்டுட்டு அதெல்லாம் எடுத்துட்டு போய் இதை இவங்களை குளிப்பாட்டினது, அதுக்கெல்லாம் கொஞ்சம் எல்லாம் என்னமோ பெயிண்ட் அடிக்கிறது, ஏதோ மேக்கப் போடுறது வேலையெல்லாம் இருந்தா நீ பாத்துக்கோ கூட, சரியா? அந்த மல்லிகை வாங்கிட்டு இருப்பாள், அவனையும் கூப்பிட்டுக்கோ, சரியா? எல்லாம் தோட்டத்துக்கு கூட்டிட்டு வந்துருங்க மாடுங்களா. ஆ சரிங்க பெரியம்மா. சரிடா பாபு, சரி நீங்க ரெண்டு பேரும் போய் குளிப்பாட்டுங்க, அதான் அவனும் வருவான். எல்லாம் எல்லாம் அலங்காரம் பண்ணிட்டு 2 மணிக்கெல்லாம் தோட்டத்துக்கு கூட்டிட்டு வந்துடும் எல்லா மாடுங்களையும், சரியா? நான் அங்க இருக்கிறேன் வரும்போது, அங்கெல்லாம் பொங்க வைக்கிறதுக்கு நான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன், நீங்க எல்லா மாடுங்களையும் எங்க தோட்டத்துக்கு கூட்டிட்டு வந்துருங்க, சரியாடா? சரி பார்த்து போங்க.
ஆ சரிங்கக்கா.
ஜெனி ஜெனி, என்ன காளிமா? இதே அந்த ஜெனி புள்ள எங்க ஆளவே காணோம், காலையில இருந்து கீழே வரலையாட்டு இருக்குது. ஆ இருப்பா இருப்பா, ரூம்ல தான் இருப்பாளே நம்ம, நானும் பார்க்கவே இல்லை காலையில இருந்து. ஆண்டி கூப்பிட்டீங்களா? ஆமா ஜெனி, என்ன காலையில இருந்து கீழே வரவே இல்லையா? என்ன பண்ணிட்டு இருக்கிற ரூம்ல? எங்க கிருஷ்ணன் இருக்கிறானா இல்லையா? அவனும் காணோம். அவர் எங்க வெளியே போயிருக்கிறார் ஆண்டி, நான் கொஞ்சம் வேலையா இருந்தேனா ரூம்ல, அதான் கீழே வரல. என்னங்க ஆண்டி சொல்லுங்க, என்ன வேலையோ என்னமா ரூம்ல? சரி, இன்னைக்கு தோட்டத்துல போய் தான் பொங்க வைக்கணும், எல்லாம் கொஞ்சம் சீக்கிரமா ரெடி ஆகுங்க, அது சொல்றதுக்கு தான் கூப்பிட்டேன். ஓ அப்படியா ஆண்டி? ஏன் ஆண்டி வீட்டுல நேற்று தானே பொங்கல் செஞ்சோம், இன்னைக்கு மறுபடியும் தோட்டத்துல போய் பொங்கல் செய்யணுமா? ஐயோ சின்னம்மா, இந்த உள்ளுக்கெல்லாம் சொல்லி மாளாது, இது கொஞ்சம் புரிய வைங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போறேன். அது இல்ல ஜெனிமா, இன்னைக்கு பட்டி நோம்பி, அதுக்கு தான் தோட்டத்துல போய் பொங்க வைக்கணும். பட்டி நோம்பி? What is this பட்டி நோம்பி கிராண்ட்மா? சினிமா, இங்க விழா வரையே சொல்லிட்டுங்க, நான் போய் வேலையை பார்க்கறேன். ஜெனிமா இதா சினிமா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ என்னன்னு. சரி நான் வேலை இருக்குது, நான் போறேன். அது ஒண்ணும் இல்ல ஜெனிமா, நம்ம மாடு கண்ணெல்லாம் வளர்க்குறோம்ல, அதுக்கு தான் இன்னைக்கு பொங்க வைக்கணும். அது வீட்டுல வைக்க முடியாது, தோட்டத்துக்கு போய் தான் வைக்கணும். தோட்டம் தான் இருக்குது இல்ல, அதனால எல்லா மாடுகளையும் அங்க கூட்டிட்டு போய் அங்கதான் பொங்க வைக்கணும். மாடுகளை எல்லாம் குளிப்பாட்டி அலங்காரம் பண்ணி இது பண்ணணும், அதுக்குதான். சரியா? எல்லாரும் வருவாங்க, எல்லாரும் தோட்டத்துக்கு வருவாங்க இன்னைக்கு. நீ போய் ரெடி ஆகு போ. அம்மா, உன்னோட தம்பி எங்க போனா? அவனும் ஆளவே காணோம். அக்கா அவன் எங்க வரத்தானா கூட தான் வெளியே போனான். ஓ அப்படியா, சரி சரி சரி, அப்ப அந்த பையனை கூட்டிட்டு வந்துருவான். சரி நீயே போய் ஏதாவது வேலை ஏதாவது இருந்தா முடிச்சு விட்டுட்டு சீக்கிரமா ரெடி ஆயிட்டு கீழே வா போ. சரிங்க அத்தா. சின்னம்மா சின்னம்மா, ஆ ஏன் காளிமா வர இரு. ஏண்டி சின்ன புள்ள ரெடி ஆகாம இன்னும் நின்னுட்டு இருக்கிற? இன்னைக்கு பட்டி நம்பி தோட்டத்துக்கு போகணும்ல, ஏன் இன்னும் கிளம்பாம இருக்கிறாமா? சென்ட்ராஸ் எங்க போனா?
அவர் கிளம்பி அப்படியே வெளியே போயிட்டாரு அத்தை.
வெளியே போயிட்டானா? எங்க போனா?
இந்த கிருஷ்ணன் தான் ஃபோன் பண்ண நாட்டுக்குது, ஏதோ அவங்க கூட தான் எங்கே போயிருக்கிறார் போல.
ஓஹோ அப்படியா, சரி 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 நான் கிளம்புறேன். அதான் பேரனும் போறாங்கிறான், அவனை கூட்டிட்டு நான் போறேன் முன்னாடி. நீ என்ன இன்னும் ரெடி ஆகாம இருக்கிற? எப்ப வருவ?
ஏன் அத்தை இன்னும் நேரம் இருக்குது இல்லை, இப்போவே போய் என்ன பண்ணுறது?
ஏண்டி இங்கிருந்து நான் என்ன பண்றேன்? பையனும் அங்க போறாங்கிறான். இந்த நான் காளிமா வீட்டுக்கு போறேன். இந்த மொட்டைக்காரி வேற ஃபோன் பண்ணிட்டு இருந்தா வர சொன்னான். நான் போறேன் சரியா? அவனை கூட்டிட்டு போறேன். நீ எப்ப வருவியா வா.
சரி சரி போங்க, இந்நேரத்துக்கு என்ன, நான் அப்புறமா மத்தியானம் வரேன்.
நீ அப்போ வா, நான் கிளம்புறேன்.
நம்ம வீட்டுக்கு நம்மளை தவிர எல்லாரும் போயிட்டு இருக்கிறாங்கப்பா. சரி நாமளும் போய் ரெடி ஆயிட்டு என்ன பண்ணுறது பார்க்கலாம்.
சுப்பு, அடி சுப்பு. ஆ வாடி ராமாயி. அது எங்க போன? கிளம்பிட்டியா? நான் எங்க போறது? இங்க தான் இருந்து புறக்காளி பக்கம் கதவெல்லாம் சாத்திட்டு ரெடியா தான் இருக்கிறேன். நீ ஏன் இவ்வளவு நேரம் கழிச்சு வர? என்ன பண்றது, எங்க வேட்டியே ரெடி பண்ணி கூட்டிட்டு வர வேண்டாமா? அதான் அவளும் வர வரேன்னு அழுதுட்டு இருந்தா. உங்க ஆத்தாக்காரி கூட வாடின்னு கேக்குறாளா, நம்மள முடிச்சிட்டே தொங்கிட்டு இருக்கிறதாச்சு. சரி அதான் அப்புறம் என் வயனுமா ஏதோ முன்னாடி போறானா, சரி அவங்க கூட வண்டியில ஏத்தி அனுப்பிட்டேன். சரி நீ வேற இங்க காத்துட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வந்தேன். சரி போலாமா? ஆ போலாம் போலாம் வா, நாம அப்படியே பேசிட்டே போடி அடியே போலாம். தங்க அப்படியே ஃபோன் பண்ணா. சரி அவ எல்லாம் அவங்க வீட்டுக்கு போயிட்டு தானே வருவா, நாம எதுக்கு அங்க போயிட்டு, நாங்க நேரம் தோட்டத்துக்கு வந்துடுறேன்னு சொல்லிட்டேன். சரின்ட்டு போயிட்டான். ஆமா ஆமா, அவ காளிமா வீட்டுக்கு போயிட்டு அங்க கொஞ்ச நேரம் இருந்துட்டு அவ ஏதாவது அப்புறம் தான் தோட்டத்துக்கு எல்லாம் அவங்களோட சேர்ந்து வருவா. நாம எதுக்கு அங்க போயிட்டு வீட்டுக்கெல்லாம், நம்ம நேரம் தோட்டத்துக்கே போகலாம். சரி வா கிளம்பலாம், அப்படியே பேசிட்டே போகலாம், சரியா இருக்கும். ஆமா ஆமா சரி வா. நேற்று என்ன ராமாயி வீட்டு பொங்கலெல்லாம் வச்சிங்களா? ஆ வச்ச சுப்பு, நான் தான் கொஞ்சம் போட்டு அளவாக தான் வச்சேன். சரி சரி வைக்காம அப்புறம் என்ன பண்றது, வச்சா கிடக்குது. நேத்தால வெளியவே ஆளவே காணுமேன்னு தான் கேட்டேன். நானும் பொங்கல் சோறு வச்சுட்டு அப்புறம் என் வயனு மருமகள் எங்கே கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்களா. சரி அவங்க வந்ததுக்கப்புறம் என் வயனும் பேத்தி கூட்டிட்டு என் மக வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் பொழுதோட தான் வந்தேன். சரி அதான் நேற்று இந்த பக்கம் வர முடியல. ஏண்டி மாயா ஏன் இப்படி உட்காந்துட்டா? ஏன் சாமி ரெடி ஆகலையா? போகலையா நீங்க? எனக்கே போகலாமா வேண்டாமான்னு இருக்குமா? ஏண்டி நேற்று தானே வரேன்னு சொன்னேன் சிம்ரன் கேட்டதுக்கு, இப்போ என்ன இப்படி சொல்ற? அதுக்கு இல்லை, ஏன் வரலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். ஏண்டி மாயா போகலன்னு அந்த அக்கா ஏதாவது சொல்லுவாங்கடி, பிள்ளைங்களெல்லாம் முன்னாடியே வர சொல்லுன்னு வேற சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. போ கிளம்பு ரெடியாக போ, போயிட்டு வந்துடல ஒரு எட்டு. ஆமா என்னம்மா ஏதோ பெரியமால வரேன்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னு சொன்னீங்க, மாமாலாம் ஒருத்தர் காணோம். ஆமாண்டி நேற்று தான் ஃபோன் பண்ணேன், நைட்டு தான் பேசினேன். அவங்க என்னமோ எனக்கு வேலை இருக்குதாமா, ஏதோ முடிச்சுட்டு சாயங்காலமா கிளம்பி நைட்டு வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. வருவாங்கன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு. ஐ அப்ப மாமா அத்தையெல்லாம் வராங்களா? ஆமா ஆமா வருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏமா அப்ப பெரியம்மா வராங்களா? ஆ அவளும் வருவா, மாமா கூட தான் வரேன்னு சொல்லியிருக்கிறா, கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பொழுதோட வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அதுக்குள்ள தோட்டத்துக்கு போய் இந்த பொங்கலெல்லாம் வச்சுட்டு வந்துடலாம். சரி அவங்க வரக்குள்ள நம்ம போயிட்டு வந்துடலாம். ஐ ஜாலி. இப்போ அவங்க வந்து எத்தனை நாளைக்குமா இருப்பாங்க? அவங்க என்ன இன்னும் 2 நாள் லீவு தான் இருக்கும், 2 நாளைக்கு இருந்து போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி சரி ஏதோ 2 நாளைக்காச்சும் இருக்காங்களே. சரிம்மா சரி அப்ப நான் போய் ரெடி ஆகுறேன். சரி போங்க, இப்போ கிளம்புங்க போங்க. நீங்க கிளம்புறக்கே மணி கணக்கு பண்ணுவீங்க. என் மாயா எந்திரிச்சு போ. நானால சீக்கிரம் கிளம்பிடுவேம்மா. இதான் உங்க மூத்த புள்ளதான், அவ தான் மினுக்கிட்டு இருப்பா, அவ சீக்கிரம் ரெடி ஆகாம முதல்ல அவளுக்கு சொல்லுங்க. ஆமா, நான் வந்து மினுக்கிறது இவ பாப்பா, நீ போய் மினுக்குடி, உன்னை என்ன வேண்டாம் நான் சொன்னேன், சும்மா எதையாவது சொல்லிட்டு இருப்பா. ஏ அதுக்கு இல்லடி, நான் சும்மா ட்ரெஸ் மாத்திட்டு அப்படியே சும்மா லேசா பவுடர் போட்டுட்டு வந்துருவேன். நீ அப்படியா? நீ அந்த ஹேர் ஸ்டைல் பண்ற இந்த ஹேர் ஸ்டைல் பண்றேன்னு அதுலயே ஒரு மணி நேரம் பண்ணுவ. அந்த ட்ரெஸ் மாத்திர இந்த ட்ரெஸ் மாத்திரன்ட்டு அதுல வேற மணிக்கணக்கா பண்ணிட்டு இருப்ப. பவுடர் போட்டு பூ அங்க தொங்குட்டு இங்க தொங்குட்டுன்ட்டு நீ தான் லேட் பண்ணுவேன். உன்னை என்ன, உன்னை ஹேர் ஸ்டைல் பண்ண வேண்டாம்னு சொன்னாங்களா? நீ பண்ண வேண்டியதுதானடி. ஆமா, நானே இப்படி கட் பண்ணி வச்சிருக்கிறேன், இதுல போய் எங்க ஹேர் ஸ்டைல் பண்றது? போதும் போதும் எனக்கு இதே, நீயே போய் பண்ணு போ. சோ ஒடுங்கடி, ஏண்டி இப்படி? மாயா போ, போய் நீ தான் சொன்ன மாதிரி ரெடி ஆகிறதுக்கு லேட் பண்ணுவ. போய் சட்டுன்னு கிளம்புங்க போங்க. சோனி மாயா, ஆ வா பூமாரி. என்ன தெரியுமா ஒரே சத்தமா இருக்குது, வாசல் வரைக்கும் கேக்குது. அது ஏன் கேக்குற பூமாரி? இவ்வளவு ரெண்டு பேரும் ரவுஸ் தாங்க முடியல, போய் கிளம்புங்கடின்னு குறை வீசிட்டு இருக்கிறாங்க ஒருத்தி கொருத்தி. நீயே பூமாரி, நீ கிளம்புடியா? நான் ட்ரெஸ் மட்டும் மாத்தணும் தெரியுமா? சரி இவங்க ரெடி ஆயிட்டாங்களே என்னன்னு பார்த்துட்டு அப்புறம் மாத்திக்கலான்ட்டு நான் ட்ரெஸ் போட்டு கவர்ல போட்டு இங்கே எடுத்துட்டு வந்துட்டேன். இங்கே மாத்திக்கிறேன். இவங்களும் என்ன ரெடி ஆகாம இருக்கிறீங்க? ஏமா ஐயா இன்னும் ரெடி ஆகலையா? நீயுமே ரெடி ஆகணும் பூமாரி, இன்னும் டைம் இருக்குன்னு சொல்லி தான் உட்காந்துட்டேன். சரி வாங்க போய் ரெடி ஆகலாம். ட்ரெஸ் எல்லாம் எது போடணும்னு எடுத்து வச்சிட்டீங்களா? சிம்ரன் வேற ஃபோன் பண்ணிட்டு இருந்தா, அவங்க எல்லாம் கிளம்பிட்டு இருக்கிறாங்களாமா, நம்மளே கிளம்பிட்டாங்களா இல்லையான்னு கேட்டுட்டு இருந்தா. சரி இதை பூமாரி வந்துட்டாளா, போய் எல்லாம் ரெடி ஆகுங்க. பூமாரி உங்க அம்மா எங்க? எங்க அம்மா முன்னாடி தான் பெரியம்மா நின்னுட்டு இருக்காங்க, நிலாப்பா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, சரி நான் போய் பாக்குறேன். சரி சோனி மாயா போய் எல்லாம் ரெடி ஆகுங்க போங்க. சரி வா பூமாரி, ட்ரெஸ் மாத்தியா? மாமா என்ன ட்ரெஸ் கொண்டு வந்த? நான் என்ன ஆசாரிதா. ஏய் என்ன கலர் போட போற? நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கலர் போடலாமா? நான் ப்ளூ கலர் தான் சோனி கொண்டு வந்தேன். உங்ககிட்ட ப்ளூ கலர் இருக்கா? ப்ளூ கலரா? என்ன மாதிரி ப்ளூடி? எந்த மாதிரி ப்ளூனா நீ பேண்ட் போட்டுக்கிறீல அந்த கலர் தான். ஓ அப்படியா? இந்த ப்ளூல தைக்கவே இல்லையடி. நான் வேற பர்பிள் கலர் தான் போடலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். சரி சோனி, அதனால என்ன பர்பிள் கலரே போடு, அதுவும் நல்லா தான் இருக்கும் உனக்கு. ஏமாய்யா நீ என்ன பண்ண போற? நீ எடுத்து வச்சுட்டியா? நீ என்ன கலர் போடுற? நான் ரெண்டு செட் எடுத்து வச்சிருக்கிறேன், எது போடுறதுன்னு பார்க்கலாம். பிங்க் கலர்லயே ரெண்டு விதமா இருந்தது, அதாவது போடலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். சரி போடு, நீ நேற்று மெரூன் கலர் தானே போட்டிருந்தேன், இன்னைக்கு வேணா பிங்க் போடு. சரி வாங்க போலாம். ஆமா ஆமா, ரெடி ஆகிறதுக்கு 2 மணி நேரம் ஆகும். சரி சாப்பிட்டியா பூமாரி? ஏதாவது சாப்பிட்டுட்டு வேணா ட்ரெஸ் மாத்தலாமா? ஏன்னா காலையில சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். இல்ல ட்ரெஸ் மாத்தினா சாப்பிடவே தோணாது. சரி அதுக்கு தான் ஏதாவது சாப்பிட்டுட்டே மாத்திக்கலாமா ரெடி ஆகிக்கலாமான்னு பார்த்தேன். ஏ ஆமா பூமாரி, எங்க அம்மா வெஜ் பிரியாணி தான் செஞ்சிருக்காங்க. ஆளு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு நம்ம வேணா ரெடி ஆகலாமா? அப்படியா? எனக்கு பசிக்கவே இல்லையே. உனக்கு பசிக்காட்டி பரவாயில்ல, எனக்கு பசிக்குது. நான் ஆளு கொஞ்சம் எடுத்துட்டு வரேன், லைட்டா சாப்பிட்டுட்டு அப்புறம் ரெடி ஆகலாம் சரியா? சரி சொன்னா கேட்கவா போறீங்க? சரி போ, போட்டு எடுத்துட்டு வா, டக்குன்னு சாப்பிட்டுட்டு துணி மாத்தலாம். அம்மா பூவெல்லாம் வாங்கி வச்சிருக்கிறீங்களாடி? என்கிட்ட பூவே இல்லடி. சோனி அம்மா ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் பூ வச்சிருந்தாங்களா, அது வேணா பூ மாதிரி எடுத்து கொடுத்துரு. ஆ சரிடி மாயா, உனக்கு வேண்டாமா? எனக்கா? எனக்கு வேண்டாம், எனக்கு இந்த ரோஸ் இருக்குது, அது வேணா நான் வச்சுக்கிறேன். பூ மாதிரிக்கு வேணா அந்த மல்லிகைப்பூ இருக்குல்ல, அதை எடுத்து கொடுத்துரு. நீ தான் வைக்க மாட்டீல்ல. ஆமா ஆமா சரி நான் பூ மாதிரிக்கே கொடுத்துட்றேன். என்ன நீலா ரெடி ஆயிட்டியா?
ஆ நானெல்லாம் ரெடி ஆயிட்டக்கா. எங்க நீங்களும் அப்படியே இருக்கிறீங்க? எங்க உங்க பிள்ளைங்களா எல்லாம் கிளம்பிட்டாங்களா? அவங்க இப்பதான் ரெடி ஆகிறதுக்கே போறாங்க. இன்னும் நேரம் இருக்கலாம், 3-4 மணிக்கு தானேன்னு சொல்லிட்டு இந்நேரம் வரைக்கும் அப்படியே உட்காந்துட்டாளுங்க. இதை இப்பதான் சத்தம் போட்டுட்டு வந்தா, இப்பதான் எல்லாம் துணி மாத்திர போறாளுங்க. ஏன் மலரே, நீ அப்படியே வந்துட்டியா துணி மாத்தாம? பூ மாதிரி ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துட்டாலாமா கவர்ல போட்டு இங்கேயே, அவளை போய் மாத்திட்டு இருக்கிற இப்பதான். ஆமாக்கா, அந்த புள்ளையே ரெடி ஆகல, அப்புறம் நான் மட்டும் ரெடி ஆயிட்டு என்ன பண்றதுன்ட்டு சரி போறப்ப என்ன ஒரு சாலை சுத்தி போறது தானே, நாம எனக்கு போய் ரெடி ஆக போறேன்ட்டு அப்படியே வந்துட்டேன். அது போற வழி தானே, வரும்போது அப்படியே வீட்டுக்குள்ள போய் ஒரு சாலை மட்டும் சுத்திட்டு வந்துடுறேன், அவ்வளவுதான். ஆமா, நானும் அப்படிதான் நினைச்சிட்டு விட்டுட்டேன். சரி இந்த உள்ள முதல்ல ரெடி ஆயிட்டு கிளம்பட்டும், அப்புறம் நாம ரெடி ஆகிறதுக்கு என்ன நேரமாக போகுது, நம்ம என்ன 2 நிமிஷத்துல சாலை தூக்கி போட்டுட்டு வர வேண்டியதுதான். எங்க வீட்டுல எல்லாரும் போயிட்டாங்க, நான் மட்டும்தான் போகல. சரி வீட்டுல எதுக்கு தனியாக உட்காந்துட்டு இருக்கோம்னா நாமளும் கிளம்பி போலான்ட்டு சரி நீங்களும் கிளம்பிட்டு இருந்தா அவங்க கூடயே வந்துடலான்ட்டு வந்தா நீங்க இன்னும் அப்படியே நின்றுட்டு இருக்கிறீங்க. என்ன உங்க வீட்டுல எல்லாரும் போயிட்டாங்களா? எங்க அத்தையும் போயிட்டாங்களா? ஆமாக்கா, இதான் சின்ன புள்ள மாமியாரு. எங்க அத்தை ஃபோன் பண்ணி இருக்க மாட்டிருக்குது. எங்க அத்தை காலையில 10 மணிக்கே போயிருச்சுக்கா. எல்லாம் கிழவங்கெல்லாம் சேர்ந்து தோட்டத்துக்கு போறான்னு போயிருச்சாங்க அப்பவே. என்ற ஊர்சனும் என்ற உள்ளே கூட்டிட்டு அவரும் போயிட்டார் நேரத்துலயே. நான் மட்டும் என்ன பண்றதுன்ட்டு அப்படியே உட்காந்துட்டு சரி நீ அந்நேரம் உட்காந்துட்டு இருக்கிறது கிளம்பி போகலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். எங்க சின்ன புள்ள போயிட்டாளா? அவளை காணோம். தெரியலக்கா, அவளும் ஃபோன் பண்ணி இங்கே தான் வர சொன்னேன், இன்னும் அவளை காணோம். இதை சின்ன புள்ளையே வந்துட்டா.
ஏ வந்துட்டியாடி?
நானும் அப்படியே வந்துட்டேன். நீ ஏன் சின்ன புள்ள இவ்வளோ நேரம் என்னை வர சொல்லிட்டு நீ இப்பதான் வர? நான் கூட ஏதோ அண்ணன் வீட்டுக்கு போயிட்டே என்னமோ நினைச்சேன்.
இல்லை இல்லை, நான் போகல. அதே எங்கள் அத்தையே காலையிலே போயிட்டாங்க. இனி எல்லாம் அங்கே போய் என்ன பண்ணுறது? இனி எல்லாரும் தோட்டத்துக்கு கிளம்பிடுவாங்க. சரி நாம் இப்படியே போகலாம். சரியா? என்னக்கா நீங்கள் ரெண்டு பேரும் இன்னும் ரெடி ஆகலையா? அம்மா பிள்ளைங்களும் எங்கக்கா?
அவங்களாம் ரெடி ஆயிட்டு இருக்கிறாங்க சின்ன புள்ள.
ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்களா? சரிக்கா, அவங்க ரெடி ஆகிட்டு வரட்டும், நீங்களும் போய் துணி மாற்றிட்டு வாங்க, போங்க போகலாம்.
யா சின்ன புள்ள, டைம் ஆகி போச்சா?
ஆமாக்கா, மதியானம் ஆச்சுல, நீ கிளம்புறதுக்கு சரியா இருக்கு, வாங்க. அன்னி 3 மணிக்கெல்லாம் எல்லாத்தையும் தோட்டத்தில் இருக்க சொல்லியிருக்காங்க.
என்ன இந்த பிள்ளைங்க ரெடி ஆகாம இருக்கிறாங்களே சின்ன புள்ள. நீங்க வேணா முன்னாடி போறீங்களா? நானும் மலர் வேணா அப்புறமேல் வரோம், கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த பிள்ளைங்களை கூட்டிட்டு வரோம்.
இல்லைக்கா, காரில் தான் போகிறோம். நீங்களும் ரெடி ஆகிட்டீங்கன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து கார்லேயே போய்க்கலாம்ல. அதுக்கு தான் சொன்னேன், எங்கள் பிள்ளைங்களை துணியை மாற்றிட்டு எதுக்கு தோட்டத்துக்கு அவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டு இருக்கோன்னு. அதனால தான் கார் எடுத்துகிட்டு வந்தேன். எல்லாரும் கார்லேயே போயிடலாம்.
ஓ அப்படியா, கார் எடுத்துட்டு வந்தியா? சரி சரி, சித்த நேரம் அப்ப நிக்கிறியா, அந்த பிள்ளைங்க ரெடி ஆனது போயிடலாம்.
சரிக்கா, ரெடி ஆகிட்டு போகலாம். நீங்களும் அதுக்குள்ளே போய் ரெடி ஆகிட்டு வாங்க போங்க.
நான் எனக்கு போய் ரெடி ஆகுறேன். சரி இரு, ஒரு சாலை மட்டும் மாத்திட்டு வரேன். மலர, நீ போய் துணி மாத்திட்டு வரியா, இல்ல என்னோட சாலையை ஏதாவது எடுத்து கட்டிக்கிறியா? இல்லக்கா, உங்க சாலை கட்டினாலும் பிளவுஸ் சரியா இருக்காது. நான் ஒரு வாட்டி வீட்டுக்கு போய் மாட்டிட்டு வந்துடுறேன், இருங்க. அப்படியா? சரி போ, நீ மாட்டிட்டு அப்ப வீட்லயே நில்லு, அந்த வழியில தான் எப்படி இருந்தாலும் போறோம். வரும்போது வேணா அப்படியே உன்னை கூப்பிட்டுக்கிறேன். ஏன் சின்ன புள்ள அப்படி பண்ணிக்கலாம்ல?
ஆ ஆமாக்கா, சீதாக்கா சொன்ன மாதிரி நீங்கள் ரெடி ஆகிட்டு கதவெல்லாம் பூட்டிட்டு வெளியே வந்து நில்லுங்க. நான் எப்படி இருந்தாலும் அந்த வழியில தானே போகிறோம். அங்கே வண்டி நிறுத்துறேன், அப்போ நீங்கள் ஏறிக்கோங்க. சரியா?
ஆ சரி சின்ன புள்ள, சரி அப்ப நம்ம ரெடி ஆயிட்டு நிக்கிறேன், வாங்க.
சரிக்கா, புஷ்பகுமாரி கிட்ட சொல்லிடுங்க நான் வீட்டில் இருக்கிறேன்னு. ஆ சரி மலரு, சரி போ. நானும் போய் சாலை ஒன்று மாத்திட்டு வரேன். ஏன் சின்ன புள்ள இந்த சாலை கட்டியிருக்கிற?
ஏண்டி நிலா, இந்த சேலைக்கு என்ன நல்லா இல்லையா?
நல்லா தான் இருக்கு, இருந்தாலும் வேற கட்டியிருக்கலாம்ல.
ஏண்டி இந்த புடவை நான் கட்டவே இல்லையா? சரி புதுசாக இருந்தது, அதனால தான் இதை எடுத்து கட்டுனேன்.
சரி விடு, கட்டாத புடவை தானே, இதுவும் நல்லா தான் இருக்குது. என்ன சிவப்பு பச்சையமா இருந்ததா? சரி அதனால தான் கேட்டேன். உனக்கு ப்ளூ கலரு அந்த மாதிரி பிங்க் கலரெல்லாம் கட்டினா சூப்பராக இருக்கும்ல, அந்த மாதிரி ஏதாவது கட்டவா நினச்சேன்.
டேய் மாப்பிள்ளைங்களா, என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க? கிளம்பலையா தோட்டத்துக்கு? எல்லாம் போயாச்சுடா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன மாமா டைம் ஆச்சா, போலாமா போ? நீங்க இங்க இருக்கீங்க, நீங்க போகலையா? நான் இப்ப தோட்டத்துல இருந்து தான்டா வர்றேன். இந்த உங்க அத்தை கூட்டிட்டு போறதுக்கு தான் வந்தேன். கிருஷ்ணஜெனி கூட இதை கிளம்பிட்டாங்கடா, நீங்களும் கிளம்புங்க. நான் அப்படியே உங்க அத்தை கூட்டிட்டு பின்னாடியே வந்துடுறேன். சரிங்க மாமா. அந்த ஆத்தா இருந்தாங்க, அவங்க யாரு? காளிமோட சினிமாவா? அந்த ஆத்தால கிளம்பிட்டாங்க. அவங்க எங்க அத்தை எல்லாமே அவங்கள தோட்டத்துல இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் அப்படியே வந்துட்டாங்கடா. ஓ அப்படியே மாமா, இப்போ எல்லாரும் வந்துட்டாங்களா? ஆமாமா எல்லாரும் வந்துட்டாங்க. இந்த சின்ன பிள்ளைய தான் இன்னும் காணோம். சரி அதான் அந்த பிள்ளைங்கள ஏதாவது கூட்டிட்டு கார்ல வர்றேன்னா அதான் வந்துருவா. சரி நீங்களும் கிளம்புங்க வாங்க. ஓ அப்படியே மாமா, சரி மாமா நீங்க போங்க, நாங்கள் பின்னாடி வண்டி எடுத்துட்டு வரோம். சரி வாங்கடா, நான் போகிற முன்னாடி. ஓ இந்த பிள்ளைங்களாம் வருவானா? அந்த பிள்ளையும் வரும் தான் நினைக்கிறேன். ம் சரி பார்க்கலாம், இன்னைக்காச்சும் பேச முடியுமான்னு. சரி ஷியாமா, சரி வாடா போகலாம். ஆ ஓகே ப்ரோ, கிளம்பலாம் வாங்க.
என்ன சின்ன புள்ள கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாக்கா. என்ன பிள்ளைங்களும் ரெடி ஆயிட்டாங்களா? அவங்க எங்க?
இது அவங்க எல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க சின்ன புள்ள. ஏக்கா போய் இந்த புடவை சுத்திட்டு வந்துட்டீங்களா? ஏன் நிலா, நல்லா தான் இருக்குது. இது நல்லா தான் இருக்குது. பொங்கலுக்கெல்லாம் துணிமணியெல்லாம் வாங்குனீங்க வண்டியில, அதுல ஏதாவது எடுத்து கட்ட வேண்டியது புதுசா? அது இன்னும் தைக்கவே இல்லையில, ரொம்ப தானே வாங்கினா, அப்புறம் தைச்சு போட்டுக்கலாம். என்ன தோட்டத்துக்கு தானே போற, போதும் போதும் எங்க புடவையே. சரி வாங்க போலாம்.